ஹலோ நண்பர்களே, குவைத் ஒரு குளிர் பிரதேசமாக மாறிக்கிட்டு இருக்கு. 0 டிகிரி அப்படிங்கிறது பல்வேறு இடங்களில் பதிவு செய்யப்பட்டிருக்கு. ஒரு சில இடங்களில் மைனஸில் கூட அந்த வெப்பநிலை வந்து போயிருக்கு. என்ன காரணம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். டிசம்பர் 21ஆம் தேதி மோடி அவர்கள் குவைத்திற்கு வராங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமான மீட்டிங் குவைத்தில் வந்து நடக்க போகுது. அது சம்மந்தமாகவும் பார்க்க போகிறோம். நிறைய முக்கியமான தகவல்கள் இருக்குது. வீடியோ முழுவதுமாக பாருங்கள். குவைத்தில் இப்போ இருக்கிறவங்க குவைத்தில் எவ்வளோ குளிர் இருக்குது அப்படிங்கிறத கீழே பதிவு பண்ணுங்கள் கட்டாயமாக. ஏன் அப்படின்னா -3 டிகிரி செல்சியஸ் சல்மியில் வந்து பதிவு செய்யப்பட்டிருக்கு. அப்தலியில் -2 டிகிரி செல்சியஸ் வந்து பதிவு செய்யப்பட்டிருக்கு. குவைத் இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்டில் 6 டிகிரி செல்சியஸ் வந்து பதிவு செய்யப்பட்டிருக்கு. பல்வேறு இடங்களில் குளிரினுடைய தாக்கம் அப்படிங்கிறது அதிக அளவில் இருக்குது. இது வரக்கூடிய வியாழக்கிழமை வரைக்கும் தொடரும் அப்படின்ட்டு குவைத் அரசாங்கம் வந்து சொல்லியிருக்காங்க. குவைத்தில் வெளிநாட்டவர்கள் பாலைவன பகுதிகளில் வேலைக்கு இருக்கிறவங்க, அதே போல் விவசாய பண்ணைகளில் வேலைக்கு இருக்கிறவங்க எல்லாருமே சேஃப்டியாக இந்த குளிரை தாக்கு பிடிக்கக்கூடிய உடைகளை அணிந்து வெளியில் வந்து வேலை பாருங்க அப்படின்ட்டு வந்து சொல்லியிருக்காங்க. அதே போல் குவைத்தில் இருக்கக்கூடிய வெளிநாட்டவர்கள் யாரெல்லாம் பாலைவன பகுதிகளில் ஒட்டகம் மேய்க்கக்கூடிய வேலை, விவசாய பண்ணைகளில் வேலை பார்க்கக்கூடியவங்க, உங்களுக்கு ஹெல்த் ரிலேட்டடான வீசிங் ப்ராப்ளம், அதாவது மூச்சு விடுவதில் ப்ராப்ளம் இருந்துச்சுன்னா உங்களுடைய கஃபில்கள்கிட்ட அதை கட்டாயம் தெரியப்படுத்துங்க அப்படின்ட்டு குவைத்தினுடைய மினிஸ்ட்ரி ஆஃப் ஹெல்த் வந்து தெரிவிச்சிருக்காங்க. அடுத்து மோடி அவர்கள் குவைத்திற்கு இது வரைக்கும் வந்ததே இல்லை. அரபு நாடுகள் எல்லா நாடுகளுக்குமே போயிருக்காங்க. உலகத்தில் பல நாடுகளுக்கு போயிருக்காங்க. ஆனால் குவைத்திற்கு வருவதற்கு மட்டும் அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப காலதாமதம் ஏற்பட்டுக்கிட்டே இருந்துச்சு. அது முடிவுக்கு வந்துருச்சு. டிசம்பர் 21ஆம் தேதி, அதாவது இன்னும் ஒரு சில தினங்களில் குவைத்திற்கு மோடி அவர்கள் வந்துருவாங்க. இங்கே பல்வேறு மீட்டிங் வந்து அதற்காக அரேஞ்ச் பண்ணப்பட்டிருக்கு. இந்தியர்கள் அவர்களை பார்க்க முடியும் அப்படின்ட்டு வந்து சொல்லியிருக்காங்க. அதே போல் ஆயில் ரிலேட்டடான பல்வேறு பிரச்சனைகள் தற்பொழுது இருக்குது. பல்வேறு நாடுகளில் போர்கள் நடந்துகிட்டு இருக்குது. ஆனால் குவைத்திற்கும் இந்தியாவிற்குமான உறவு அப்படிங்கிறது நீடிப்பதற்காக பேச்சுவார்த்தைகள் பல்வேறு நடக்க போகுது அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக குவைத்திகளுக்கு ஒரு கடுமையான எச்சரிக்கையை குவைத் அரசாங்கம் வெளியிட்டிருக்காங்க. அதாவது சஹாப் அப்படிங்கிற ரவுண்ட் போட்டில் ஒரு குவைத்தி அந்த ரவுண்ட் போட்டை சுற்றி சுற்றி ரொம்ப நேரமாக வந்து ரவுண்ட் அடித்து ஒரு நேரத்தில் ட்ரிஃப்ட் பண்ணும்பொழுது வாகனம் தலைகீழாக கவுந்துருச்சு. இதில் அவருக்கு பலத்த காயங்கள் ஏற்பட்டிருக்கு. இந்த மாதிரி செய்யக்கூடிய நபர்கள் உடனடியாக இந்த மாதிரியான செயல்பாடுகளை விட்டுருங்க. நீங்கள் குவைத்திகள் தான், உங்களுடைய நாடு தான், ஆனாலும் குவைத்தில் டிசிப்ளினாக இருங்க அப்படின்ட்டு குவைத்தினுடைய உள்துறை அமைச்சகம் வந்து தெரிவிச்சிருக்காங்க. இந்த மாதிரி செய்யக்கூடிய நபர்களுக்கு தற்பொழுது கடுமையான ஃபைன் தொகை மற்றும் அவர்களுடைய வாகனங்கள் பறிமுதல் செய்யப்பட்டுக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத மனதில் கொள்ளுங்க அப்படின்ட்டும் தெரிவிச்சிருக்காங்க. அடுத்ததாக குவைத்தில் இன்னும் 13 நாட்கள் மட்டுமே பயோமெட்ரிக் ஃபிங்கர் பிரிண்ட் எடுப்பதற்கு வெளிநாட்டவர்களுக்கு அவகாசம் இருக்குது. அதற்குள்ளே எடுத்துக்கோங்க அப்படின்ட்டு உள்துறை அமைச்சகம் தெரிவிச்சிருக்காங்க. எடுக்காத நண்பர்களுக்கு அவர்களுடைய சேலரியை அவர்களுடைய ஏடிஎம்லேருந்து எடுப்பதில் சிரமம், அவர்களுடைய விசா ரினிவல், அவர்களுடைய லைசன்ஸ் ரினிவல், இப்படி எல்லாத்துலேயுமே பிரச்சனை ஏற்படும். ஊருக்கு போகிறதுலையுமே பிரச்சனை வருவதற்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ரொம்ப கவனமாக இந்த செயல்பாடுகளை விரைவிலேயே முடிச்சுக்கோங்க. வீடியோ பார்க்கக்கூடிய நண்பர்கள் இந்த சேனல் குறித்த உங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய நண்பர்களுக்கும் அனுப்பி வைங்க.